அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்றேன், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஆரம்ப நாட்களில் பெற்ற விசுவாசம் எங்கே? அதான் கேள்விக்குறி. இப்ப விசுவாசத்தினுடைய மிக முக்கியமான ரெண்டே ரெண்டு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கணும். முதலாவது இப்ப நான் சொல்ல போற ஆறாவது பாயிண்ட், லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் படிங்க. லூக்கா ஏழு ஐம்பது. ஏழு ஐம்பது.
அவர் ஸ்திரீயை நோக்கி அவர் ஸ்திரீயை நோக்கி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
அவர் ஸ்திரியை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
சமாதானத்தோட போ என்றார்.
சமாதானத்தோட போ என்றார்.
அவ்வளவுதாங்க ஐயா.
அல்லேலூயா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்றார்.
சமாதானத்தோட போ என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசம் நமக்குள்ளே சமாதானத்தை கொடுக்கிறது. விசுவாசம் நமக்குள்ள என்னத்தை கொடுக்குது? சமாதானத்தை கொடுக்கிறது. சமாதானம்னா என்ன? சமாதானம்னா என்ன? நிம்மதி. சமாதானம்னா என்ன? நிம்மதி. அல்லேலூயா. ஒருத்தர் இப்படி பாடுறார், எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன்னா அது எங்கேயும் இல்லை. அல்லேலூயா. அப்போ தேடி அங்க பார்த்தார், இங்க பார்த்தார், எல்லா இடத்துலயும் பார்த்தாரு, கடைசியில இயேசு இடத்துல சமாதானம் இருக்கு அப்படின்னு பாடுறார். அப்ப நம்ம வாழ்க்கையில சமாதானம் என்பது மிக முக்கியமானது. சமாதானம் உலகத்துல சொல்றாங்க, பல அறிஞர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் தண்ணீர் இல்லாமல் ஏழு நாள் உயிரோடு வாழலாம். ஒரு மனிதன் சாப்பாடு இல்லாமல் நாற்பது நாள் உயிரோடு வாழலாம். ஒரு மனிதன் வஸ்திரம் இல்லாமல் எவ்வளவு காலங்கள் வேண்டுமானாலும் வாழலாம். ஒரு மனிதன் ஆடம்பரமான வீடு வாசல்கள் அடிப்படை இல்லாமல் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் வாழலாம். அல்லேலூயா. மனைவி இல்லாமல் கணவன் வாழலாம், கணவன் இல்லாமல் மனைவி வாழலாம். எல்லாம் அறி இது அறிஞர்கள் சொல்றாங்க. வாழலாம். பிள்ளைகள் இல்லாமல் பெற்றோர் வாழலாம், பெற்றோர் இல்லாமல் பிள்ளைகளும் வாழலாம். ஆனால் மனிதனுக்குள் ஒன்று இல்லாமல் அவன் அடுத்த நிமிஷம் இல்ல, அடுத்த செகண்டே வாழ முடியாது. என்ன தெரியுமா? நிம்மதி. அல்லேலூயா. நிம்மதி மட்டும் ஒரு தண்டை இல்லைன்னு வச்சுங்க, அவன் அடுத்த முடிவு எடுத்துருவான். என்ன முடிவு? எதையாவது ஊத்திக்கிட்டு செத்துடணும். திருவண்ணாமலையில நிறைய நண்பர்கள், உலக நண்பர்கள் எனக்கு இருந்தாங்க.
அப்போ அதுல காந்தி நகர்ல ஒரு பெரிய ஹோட்டல் வைத்திருந்த ஒரு மணின்னு ஒருத்தர், அவருடைய பையன் நல்லா அருமையா இருப்பான், சிகப்பா இருப்பான், எனக்கு ரொம்ப நெருக்கமானவன். அடிக்கடி நானும் அவனும் ஆண்டவரை பத்தி ஆர்குமெண்ட் பண்ணுவோம். அப்புறம் ஒரு போலீஸ்கார பையன், பெரிய பையன், அவனும் எங்களோட ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுவான். இப்ப கடைசியில் ஒரு நாள் அவனுக்கு கல்யாணம் ஆச்சு, நல்ல குழந்தை பிறந்துச்சு, நல்ல வருமானம். ஹோட்டல்னா காந்தி நகர்ல மெயின்ல இருக்கும், நம்ம குட்டிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மணி ஹோட்டலு. அவங்க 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 அந்த அம்மாவுக்கு கால் இல்லை, அவர் நல்ல ஆள் வாட்ட சட்டமா இருப்பார், நல்ல இவ்வளோ பெரிய போட்டு வச்சிருப்பாங்க. அந்த அம்மா வந்து கடையில உட்காந்துருப்பாங்க, என் கூட எல்லாம் ரொம்ப நல்லா பேசுவாங்க. அது மாதிரி நிறைய பேர். இதுல மிக முக்கியமா சொல்றேன், திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவன் தூக்கு மாட்டி தொங்கிட்டான். எனக்கு தெரியாது. ரெண்டாவது நாள் வந்து கேட்கிறேன், அந்த பையன் பேர் சொல்லி கேட்கிறேன், அவர் போயிட்டாரு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமா போச்சு, அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னன்னு கேட்டேன். அவன் திடீர்னு ஏதோ மனம் திரண்டு கொஞ்சம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தான். என்ன எதிரான்னு கேட்டாலும் ஒன்றும் சொல்ல. திடீர்னு நம்ம இல்லாத நேரத்துல தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அவ்வளோ லட்சக்கணக்கான ரூபா இருக்கு, எவ்வளோ என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, நல்ல மனைவி, அருமையான குழந்தை பிறந்திருக்கு, தூக்குமாட்டி தூக்கி போயிட்டான். அல்லேலூயா. அடுத்தது கொஞ்ச நாள் பார்த்தா அந்த மனுஷனை தூக்க மாட்டி தூங்கிட்டார். அவருடைய பாடி போய்கிட்டு இருக்கு. நான் பின்னால யாரோடைய பைக்கில் போறேன், யாரு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வேகமா போறோம். அந்த இதுக்கு முன்னால இந்த காந்தி நகர் வழியா போகுது, நாங்கள் அந்த வழியா தான் போனோம். போகும்போது பார்த்தா மணி கடை, கடையில எல்லாரும் அங்கே வேலை செய்யற அத்தனை பேர் சர்வண்டும் நாடியில கையை கொடுத்துட்டு ஒண்ணுமே பண்ணாம எல்லாரும் அப்படியே நடுத்தரில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கான். போய் கேட்டேன், என்னப்பா? ஐயா, நேத்து உடம்புல ஏற்பட்ட ஒரு வலி தாங்காம மனசுல ரொம்ப நிம்மதி இல்லாம அப்படியே இருந்தாரு. நேற்று சாயங்காலம், நேற்று ராத்திரி தூக்கு மாட்டி தூங்கிட்டாரு. அல்லேலூயா. அதுவும் நிம்மதி இல்லாம போய் சேர்ந்துச்சு உடையா. அதுக்கடுத்து அந்த அம்மா அவங்க கடையை வச்சு கொஞ்ச நாள் இருந்தாங்க. கடைசியில் அவங்களும் அந்த ஷாக்கில் மன நிம்மதி இல்லாம இறந்து போயிட்டாங்க. அல்லேலூயா. இன்னொரு பையன், போலீஸ்கார பையன், என்கிட்ட ஆயிரம் பயங்கரமா ஆர்குமெண்ட் பண்ணுவான். இயேசு தான் தெய்வம்னா அப்போ எங்க தெய்வமெல்லாம் என்னன்னு கேட்பான். இன்னைக்கு அவர் ஒரு கான்ஸ்டபிள் தான், போலீஸ் தான். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்கிறார். போலீஸாவும் இருக்கிறார், டிஎஸ்பி ஆபீஸ்ல எஸ்பி ஆபீஸ்ல வேலை செய்கிறார், ஊழியமும் செய்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு மனுஷனுக்குள்ள நிம்மதி மட்டும் இல்லாம போச்சுன்னா செத்து போயிடுவான். நிம்மதியை உருவாக்குறது விசுவாசம். ஆமென். அல்லேலூயா. நீங்க விசுவாசத்தோடு இருங்க, உங்களுக்குள்ள சமாதானம் இருந்துகிட்டே இருக்கும். நீ ஏசப்பாவை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு சமாதானம் பெருகிக்கிட்டே இருக்கும்.
நீ எந்த அளவுக்கு ஏசப்பாவை விசுவாசிக்காம விசுவாசத்தை விடுகிறாயோ அந்த அளவு உன்னை விட்டு சமாதானம் போய்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. நான் இன்றைக்கு இவ்வளவு காலம் தெம்பா திடகாத்திரமா வாயாடிக்கிட்டு இருக்கேன்னோ, ஆண்டவருடைய வார்த்தையை தெம்பும் தைரியமும் பேசிக்கிட்டு இருக்கேன்னோ, வைராக்கியமா பேசுறேன்னா என்னை பார்த்தா எல்லாருக்கும் பைத்தியமா தெரியும். இவ்வளவு பலவீனமா இருந்து மேடையில் ஏறி இவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு நிற்கிறானேன்னு. இல்லை, நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிவேன். அவர் என்னை அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவர் என்கிற விசுவாசம் எனக்கு உண்டு. அந்த விசுவாசத்தினாலதான் இன்னைக்கு நான் நிக்கிறேன். என் மனைவி நிக்கிறா. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க விசுவாசத்தை கூட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க சபையை விட்டு விலக மாட்டீங்க. உங்க விசுவாசத்தை கூட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க நிம்மதி அடைகின்ற இந்த ஸ்தலத்தை நீ நிராகரிக்க மாட்ட. எப்பப்பெல்லாம் உனக்கு நிம்மதி கொடுக்கிற அந்த வசனத்தை கேட்கும்படி இங்க ஓடி ஓடி வருவ. அனுதின ஜெபம் இங்க நடக்கும். அனுதினமும் தேவ சமூகம் அப்படியே தேவ பிரசன்னத்தினால நிரம்பி இருக்கும். தம்முடைய பிள்ளைகளால் இந்த இடம் நிரம்பும் போது அவர் மகிமைப்பட்டு கொண்டே இருப்பார். இந்த இடத்திலிருந்து இந்த சுற்றுப்பகுதியில எவெல்லாம் நிம்மதி இல்லாம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கானோ, எவெல்லாம் நிம்மதி இல்லாம விபச்சார வேசித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கானோ, எவெல்லாம் நிம்மதி இல்லாம பணத்தை குடிக்கும் வெறிக்கும் செலவு பண்றானோ, அவெல்லாம் இங்க வந்து நிம்மதி அடைஞ்சிருவான். அல்லேலூயா. நீ ஒழுங்கு இல்லைன்னா, சபைக்குள்ள இருக்கிற நீ ஒழுங்கு இல்லைன்னா உன்னை பார்த்து இன்னொருத்தன் வரமாட்டான். ஏ அவனே போய் போய் அந்த பக்கமா புர்ருன்னு பைக் எடுத்து வேகமா போறான். நூறு கிலோமீட்டர் வேகத்துல எதுக்கு போறான் எதுக்கு வரான்னு தெரியல. பணம் கொடுக்குறாங்க போல, வாங்கி பத்திரமா கொண்டு போறான் போல. சர்ச்சில் கொடுக்குற பணத்தை வாங்கி பத்திரமா கொண்டு வரோம் போல இவ்வளவு வேகமா அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர இங்க இருக்கிற நிம்மதியை யாரும் அடைய முடியாது, அறியவும் முடியாது. எனவே விசுவாசித்தவனுக்கு என்ன கிடைக்கும்? சமாதானம் கிடைக்கும். சமாதானம்னா என்ன அர்த்தம்? நிம்மதி. அல்லேலூயா. கடைசியா ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ரோமர் நான்கு பதினைந்து படிச்சு முடிக்க போறோம். ரோமர் நான்கு பதினைந்து. ஹல்லேலூயா. வாசிங்க ரோமர் நாலு பதினஞ்சு.
மேலும் நியாய பிரமாணம் கோப ஆக்கினையை உண்டாக்குறது.
ம் நியாயப்பிரமாணம் கோப ஆக்கினையை உண்டாக்குகிறது.
நியாய பிரமாணம் இல்லாவிட்டால்
நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால்
மீறுதல் இல்லை.
மீறுதல்.
இல்லை, இல்லை.
என்ன படிக்கிற? என்ன படிக்கிற?
ரோமர் நாலு பதினஞ்சு.
நாலு அஞ்சு படி.
நாலு அஞ்சா?
நாலு பதினாலு.
நாலு அஞ்சு படி,
ஒருவன் கிரியை செய்யாமல்.
நாலு அஞ்சு படிமா.
ஒருவன் கிரியை செய்யாமல்
ஒருவன் கிரியை செய்யாமல்
பாவியை நீதிமான் நீதிமான் ஆக்கிறவனிடத்தில்
பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில்
விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால்
விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே
அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும்.
நீதியாக எண்ணப்படும். அல்லேலூயா. உன் விசுவாசம் கர்த்தர் உனக்கு நீதியா எழுதிடுவார். இந்த பிள்ளை என்ன விசுவாசிச்சிச்சு, அந்த பிள்ளைக்கு வசதி இல்லை, அந்த பிள்ளைக்கு என்ன செய்யல, அதிகமான பலன் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அந்த பிள்ளை என்னிடத்துல அறிவில்லாம, படிப்பறிவு இல்லாம, எழுத்தறிவு இல்லாம என்னை விசுவாசிச்சிச்சு, என் வசனத்தை கேட்டுச்சு, அது என் மேல நம்பிக்கை வச்சிருந்துச்சு இவ்வளவு காலம். அதுக்கு நான் என்னுடைய பரலோக ராஜ்யத்தை ஈவாக கொடுக்க போறேன்னு நீதியில எழுதிடுவார். அல்லேலூயா. நீங்க படிச்சவங்களோ படிப்பறிவு இல்லாதவங்களோ, உங்களுக்கு எழுத்து தெரியுமோ ஜெபம் பண்ண தெரியுமோ தெரியாதோ, அதை பத்தி எல்லாம் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டு உன்னை தேவன் கொண்டு மோட்சத்துல சேர்க்கிற வரைக்கும் உன்னை பாதுகாத்து உன்னை பத்திரமா கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை கொண்டு போய் சந்தோஷமா ராஜாத்தி மாதிரி வைக்க போறது அவருடைய வேலை. நீ விசுவாசித்தா மட்டும் போதும். அல்லேலூயா. உன் விசுவாசத்தை பெருக்கிக் கொண்டால் போதும். அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே நீ என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் செய்தா போதும். அல்லேலூயா. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அதுதான் நீ விசுவாசம் உள்ளவனாகி ஏசப்பா எனக்கு கூப்பிடுறாரு, நான் ஞானஸ்நானம் எடுத்துடுறேன், இனிமே நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட விரும்பல, நான் இனி ஞானஸ்நானம் எடுத்து விசுவாசியாகி மாறிடுறேன் அப்படின்னு நீ முடிவெடுத்துட்டீன்னா மீதியெல்லாம் உனக்கு ஆண்டவர் நீதியை எழுதுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்ப நீ உலகத்தை ஜெயித்து விட்டால் அப்படின்னா இந்த உலகத்தை நம்பாம ஏசப்பா மேல மட்டும் நம்பிக்கை வச்சு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான நடவடிக்கைகள், எல்லா விதமான மிரட்டுதல்கள், எல்லா விதமான அச்சுறுத்தல்கள், எச்சரிப்பையும் தூக்கி வீசிட்டு, நான் கவனிக்கிறீங்களா இல்லையா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லா கெட்ட காரியங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவர் மேல விசுவாசத்தை வைத்து விட்டார். அவர் சொல்றதை இனிமே நான் கேட்பேன், அவர் சொல்ற வழியில நான் நடப்பேன், அவருக்கு பிரியமா வாழ்வதை என்னுடைய கொள்கையாக வச்சுக்கிறேன். ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கு. உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு கொள்கை வச்சிருக்கான். அல்லேலூயா. ஒருத்தனுடைய கொள்கையை கேட்டேன், அவன் சொன்னான், காலையில் எழுந்தவுடன் படிப்பு, என்னை பொறுத்தவரை காலையில் எழுந்தவுடன் குடிப்பு.
அல்லேலூயா. உயர் கல்வி கொடுக்கும் நல்ல பாட்டு. நான் என்ன பொறுத்தளவுல மட்டமான கெட்ட வார்த்தை பாட்டு. நான் காலையிலேயே எஞ்சோனே நெஞ்சிருவேன், குடிச்சிருவேன். என்ன குடிச்சிருவேன்? சாராயம் குடிச்சிருவேன். அதான்டா என்னுடைய கொள்கைன்றான். அல்லேலூயா. குடிக்காதவனை பார்த்து, மாப்பிள்ள நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, மனுஷனா இருந்தா என்ன செய்யணும்? குடிக்கணும். பேசிக்கிறாங்க காந்தி நகர் மூலையில், இது சாரி தண்ணீர் பந்தல் தெரு மூலையில பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஏய் மாப்பிள்ள, குடிச்சாதான் மனுஷன், நீ குடிக்கல இல்ல என்ன செய்யாத, நீ மனுஷன் கூட்டத்தோட சேராத, விலகில.
என் கணேசனே சொன்னாங்க.
கணேசனை பார்த்து அங்க இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் சொல்றது, அல்லேலூயா. இல்ல குடிக்க மாட்டியா மாப்பிள்ள? ஆ, நீ மனுஷனே கிடையாது, மனுஷ ஜென்மத்தோட சேராத, கிளம்பு, நீ எல்லாம் ஆம்பளை கிடையாது.
எல்லாரும் ஆம்பளை.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு மனுஷன் அப்படி போய்க்கிருக்கான். நான் சொல்றேன், விசுவாச அளவு என்ன தெரியுமா? விசுவாசத்தினுடைய கடைசி அளவு என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்கிற, ஆனா உனக்கு வேற பெருசா ஒண்ணு ஆண்டவருக்காக செய்ய முடியல, தெரியல. நீ விசுவாசித்து கர்த்தரையே பற்றி கொண்டு கிடக்கிற, உனக்கு அதை நீதியா எழுதி உன்னை பரலோகத்து வரைக்கும் அவரே நடத்த ஆரம்பிச்சிருவார். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிப்போம். ஆண்டவரே, என் விசுவாசத்தை பெருக பண்ணும்.